ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. வானியல் வல்லுநர்கள் இப்போ புதிதாக கண்டுபிடித்த சிறுகோள் 2024 YR4 தோராயமா 40லிருந்து 100 மீட்டர் அகலம் இருக்கிறது. இந்த சிறுகோளை வானியல் வல்லுநர்கள் உன்னிப்பா கண்காணித்து வருகிறார்கள். 2032ஆம் ஆண்டில் இந்த சிறுகோள் பூமியை தாக்கக்கூடிய வாய்ப்பு 2% இருப்பதாக விஞ்ஞானிகள் சொல்றாங்க. அதாவது இந்த சிறிய கோள் நம்முடைய பூமியை கடந்து செல்லும் பாதுகாப்பான வாய்ப்புகள் 98% உள்ளது என சொல்கிறார்கள். ஆராய்ச்சியாளர்கள் தொடர்ந்து அதிக தரவுகளை சேகரித்து அதனுடைய பாதையை உன்னிப்பாக கவனித்து வருவதால் இந்த ஆபத்து விகிதம் மாறக்கூடும் எனவும் சொல்லப்படுகிறது. பல நிபுணர்கள் இந்த ஆபத்து இறுதியில பூஜ்ஜியமாக குறையும் எனவும் சொல்றாங்க. அதாவது இந்த சிறுகோளால எந்த பாதிப்பும் இருக்காது எனவும் சொல்றாங்க. நாசா மற்றும் ஐரோப்பிய விண்வெளி ஏஜென்சியுடைய வெப் ஸ்பேஸ் டெலஸ்கோப் ஆகியவை இந்த மார்ச் மாதத்துல 2024 YR4 சிறுகோளை அது நம்மிடமிருந்து வெகு தூரம் நகரும் முன்னால உன்னிப்பா பார்க்க திட்டமிட்டிருக்காங்க. இது இப்பொழுது மறைந்து விட்டால் இதனுடைய பாதையை கண்காணிக்க 2028ஆம் ஆண்டு வரை காத்திருக்க வேண்டும் எனவும் சொல்றாங்க. இந்த சிறுகோளால ஏற்படக்கூடிய ஆபத்து அதோட அளவு, வேகம் மற்றும் அதோட கலவை போன்ற காரணிகளை பொறுத்தது என சொல்றாங்க. இது எல்லாமே பூமியிலிருந்து அதனுடைய தூரம் காரணமா சரியா இன்னும் அறியப்படவில்லை. ஒருவேளை இந்த சிறுகோள் பூமியை தாக்குனா அது நேரடி தாக்குதலுக்கு பதிலா ஒரு பெரிய காற்று வெடிப்பை போல நடுவான்ல வெடிப்பை ஏற்படுத்தும் என சொல்றாங்க. இந்த வெடிப்பு கிட்டத்தட்ட 8 மில்லியன் டன் TNTக்கு சமமாக இருக்கலாம். அதாவது ஹிரோஷிமா அணுகுண்டை விட சுமார் 500 மடங்கு அதிக சக்தி வாய்ந்தது என சொல்றாங்க. இந்த வகையான வெடிப்பு 50 கிலோமீட்டர் சுற்றளவில் மிக பரவலான அழிவை ஏற்படுத்தும் எனவும் சொல்றாங்க. இந்த தாக்குதல் மண்டலம் வட தென் அமெரிக்கா, பசிபிக் பெருங்கடல், தெற்காசியா, அரேபிய கடல் மற்றும் ஆப்பிரிக்காவின் சில பகுதிகளில் பரவி இருக்கு. India, Pakistan, Bangladesh, Ethiopia, Sudan, Nigeria, Venezuela, Colombia, Ecuador ஆகிய நாடுகளும் பாதிக்கப்படலாம் என சொல்லப்படுகிறது. இருந்தாலும் இது இன்னும் உறுதிப்படுத்தப்படவில்லை, கணிப்புகளாகவே இருக்கிறது. ஆரம்பத்தில் வானியலாளர்கள் இந்த தாக்கத்தின் நிகழ்வை 1.2% என மதிப்பிட்டிருக்காங்க. அதுக்கப்புறமா அது 2.3% திருத்தப்பட்டிருக்கு. சமீபத்திய கணக்கீடுகள் இந்த ஆபத்தை 2% குறைத்துள்ளது. தொடர்ந்து இந்த சிறுகோளை வல்லுநர்கள் ஆய்வு செய்து வருவதால இந்த கணிப்புகள் இன்னும் மாறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குன்னு சொல்றாங்க.